மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டால் அனைத்து வகையான உணவுப் பொருட்களின் விலைகளும் உயர்த்தப்படும் என்று அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உணவு தயாரிப்பதற்கு தேவையான எரிவாயு, முட்டை மற்றும் காய்கறிகள் போன்ற பொருட்களின் விலைகள் உயர்த்தப்பட்டிருப்பதால் தொழில்துறை பராமரிப்பு நெருக்கடியை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் மரக்கறிகளின் விலை தற்போது உச்சம் தொட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இதன்படி பச்சை மிளகாய் மற்றும் கரிமிளகாயின் விலை இரண்டாயிரம் ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும், தக்காளி உட்பட்ட மற்ற மரக்கறிகளின் விலையானது அறுநூறு தொடக்கம் ஏழாயிரம் ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறான நெருக்கடியான சூழ்நிலையில், அதாவது மரக்கறிகள் மற்றும் எரிவாயு உட்பட அனைத்து பொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் உணவு மற்றும் பானங்களின் விலை அதிகரிக்காமல் இருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் உணவக உரிமையாளர்களால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது என்று அந்த சங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டால் அனைத்து வகையான உணவுப் பொருட்களின் விலைகளும் அதிகரிக்கப்படும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.